அரசியல் வழிகாட்டிகளாகவும் சமூக பாதுகாப்பு அரணாகவும் பணி செய்யும் வரலாற்று கடமையை சுமந்து இந்த நில நிர்வாக நெருக்கடிகள் குறித்து எமது முதலாவது கவனம் எதிர்காலத்தில் இருக்கும். அம்பாறை மாவட்ட மக்களின் பிரதிநிதிகளாக கடந்த காலங்களில் இருந்தவர்களுடைய மெத்தன போக்காலும் தமிழ் மக்களின் ஆணைகளை பெற்று அவர்களை வழிநடத்திய மீட்டுக்குடி தலைவர்களின் இரட்டை நிலைப்பாட்டினாலும் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குரிய முழு அதிகார கோரிக்கை இன்று வரை நிறைவேற்றப்பட முடியாத இழுபறி நிலையில் காணப்படுகின்றது. இக்கோரிக்கையானது, அதாவது அம்பாறை மாவட்ட மக்களுடைய ஏகோபித்த கோரிக்கையான கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முழுமையாக தரமுயர்த்தப்பட வேண்டிய செயலகம் என்பதை இக்கோரிக்கையானது கல்முனை தமிழர்களின் யாராலும் நிராகரிக்கப்பட முடியாத கோரிக்கை என்று இந்த மாநாடு பிரசித்தம் செய்கின்றது. எனவே கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எவ்விதமான தாமதமின்றி முழு அதிகாரங்களையும் வழங்குவதற்குரிய சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இம்மாநாடு.
இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளம். ஆகவே உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் அதற்கு காரணமாக அமையும். நீங்கள் எல்லோரும் இன்றிலிருந்து கட்சிக்காக கிராம மட்டங்களிலே உழைப்பதற்கு தயாராகுங்கள்.
நிர்வாகம் பறிக்கப்படுகின்ற போது, நாளாந்தம் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு அரசியல் பின்புலத்தில் வந்த தலைவனால் உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. கையில் சுடுகலன்களையும் கழுத்தில் கொல்லும் நஞ்சினையும் வைத்துக் கொண்டு இன்று மரணம் வந்தாலும் பரவாயில்லை, நாளை வந்தாலும் பரவாயில்லை, சமூகத்திற்காக தமிழருக்காக தங்களது உயிர்களை ஆகுதியாக்க துணிந்த தலைவனின் வழிநடத்தலில் வந்த கட்சி. தமிழக விடுதலை புலிகள் கட்சியின் கிராமிய குழு உறுப்பினராக இணைந்து கொள்ளும் நான் கட்சியின் அடிப்படை தத்துவங்களையும் கட்சியின் யாப்பு விதிகளையும் கொள்கைகளையும் எப்போதும் ஏற்று நடப்பேன் எனவும்.
விரிவாக்கம் மிக நீண்ட காலத்துக்கு முன்னரே திட்டமிடப்பட்டது. அந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தின் சிறப்புக்குரிய இடமான காரதீவிலே இந்த நிகழ்வு நடத்துவதற்கு இன்று இயற்கை எங்களுக்கு காலத்தை நேரத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. எங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்கிற பொழுது சந்தர்ப்பம் இயல்பாகவே உருவாகும் என்பதற்கிணங்க மிகப்பெரிய வித்துவானாக முத்தமிழ் வித்தகரான சுவாமி விபுலானந்தரை நாங்கள் எப்பொழுதுமே யாரும் மறந்துவிட முடியாது. அவர் பிறந்த மண் நாடு கடந்து உலகத்துக்கே பணியாற்றுகிற ஒரு பிறந்தவருடைய மண்ணிலே நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அவர் மடிந்து இவ்வளவு காலத்துக்கு பின்னரும் எங்களுடைய பகுதிகளிலே இன்னமும் எல்லைப்புற கிராமங்களிலே ஏழை எளிய மக்களுடைய கல்வித்தரம் உயர்வதிலே பல சவால்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். ஆக எங்களுக்கு முன்னால் பிறந்து பணியாற்றியவர்களுடைய எண்ணங்களை கூட ஈடேற்ற முடியாத ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் இன்னும் இருக்கிறோம் என்பதை அதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பணியாற்ற வேண்டும். என்றால் வேறு நாடுகளில் இருந்து வருகிற தலைவர்களை அல்லது வேறு பகுதியில் இருந்தவர்களை முன்னுதாரணமாக பேசலாம் அல்லது சில சிலைகளை வைக்கலாம். ஆனாலும் பலரும் மதிக்கக்கூடிய சமூகத்துக்காக தன்னை உருக்கி கடைசி வரைக்கும் பணியாற்றுகின்றவர்களை நாங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் சுவாமி விபுலானந்தர் அவரை இங்கு குறிப்பிட்டேன். அதில் முக்கியமாக சமூகமயமாக்கலிலே யாழ்ப்பாணத்தில் கூட சமூக தாக்கத்தை ஏற்படுத்திலே பல பங்குகளை அவர் ஆற்றியிருக்கிறார். Batticaloa விலும் ஏன் கிழக்கு மாகாணத்திலும் நல்லையா மாஸ்டரை உருவாக்குவதிலையும் அவருடைய தலைமைத்துவத்தை வழங்குவதிலும் பின்புலத்தில் இருந்து இயங்கியவர். அதன் காரணமாக தான் பல கல்விச்சாலைகள் உருவாகியது என்பதை நான் அறியார். அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் பெருமை மிகு மக்கள் பிறந்து வளர்ந்த இந்த கிராமங்களிலிருந்து பல தலைவர்கள் எதிர்காலத்தில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் இந்த எழுச்சி மாநாட்டை கூட்டியிருக்கிறோம். ஆக இங்கு வந்து கிராமிய குழுக்களாக நியமனங்களை பெற்றுகிற தலைவர்களே, நிர்வாகத்தினர்களே, நீங்கள் தான் எங்களுடைய அடித்தளம், நீங்கள் தான் இந்த கட்சியுடைய வேர். இந்த கட்சியுடைய வேர் தான் சமூகத்துடைய வேர். இல்லை என்றால் உங்களுக்கு தெரியும் அம்பாறை மாவட்டத்தில் வரலாம் தோற்று போன கொள்கைகளை இன்னமும் விட்டுக் கொண்டிருக்கிற சில தலைவர்கள் வந்து இங்கே தேர்தல் கேட்டிருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அல்லது பல வருடங்கள் இங்கு பிரேக்க இழக்கப்பட்டிருக்கிறது. பல வரலாற்று கசப்பான பக்கங்களை நாங்கள் கற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இனி நிலையான உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்பை கட்டி அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொருவருடைய சமூக செயல்பாடும் தான் சமூகத்திலே நம்பிக்கையை கட்டியெழுப்பும். அந்த நம்பிக்கை தான் நாளைய தலைவருடைய உருவாக்கமாக இருக்கும். வலியோடு வாழ்கிற மக்களை இந்த சுமையிலே இருந்து காப்பதற்காக அவர்கள் சுமையை இறக்கி நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு இயக்கமாக எங்களை நாங்கள் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கட்டமைப்பை உருவாக்குவதுதான் இந்த எழுச்சி மாநாடுடைய பிரதானமான பங்கு. ஒரு கூட்டு பொறுப்புள்ள, ஒரு விட்டுக் கொடுப்புள்ள ஒரு அமைப்பாக பிராந்தியத்தில் ஒரு பெரும் மாபெரும் இயக்கமாக வளர்வதற்கு என்ன விலையை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஒன்றாக நிற்காமல் போனால் எவ்வளவு நட்டம் இந்த மண்ணுக்கு ஏற்படும் என்பதை எல்லோரும் அறிவார்கள். அந்த அடிப்படையில் அரசியல் அதிகாரம், அரசியல் அதிகாரத்தை ஏனைய சமூகங்கள் பாவிக்கிறது என்று பேசுகிறார். ஏனைய சமூகம் என்று சொல்பவர்கள் அவர்கள் எப்படி அரசியலை கட்டமைக்கிறார்கள் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு வந்து நாங்கள் வீராப்பு போட்டு பேசுவது அல்லது நீங்கள் சொல்வது போல கடந்த பார்லிமெண்டத்தில் நாங்கள் சத்தம் போட்டு கூ என்று கத்தி எங்களுக்கு வருவதையும் இல்லாமல் செய்து இன்னும் சிலர் வருவதற்கு ஆக்கம் ஊக்கம் கொடுக்கிற பணிகளை நாங்கள் செய்யக்கூடாது. கற்றுக்கொண்ட விஷயங்களை நாங்கள் பேச வேண்டும். உதாரணமாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற தமிழர்களுக்கு ஆளுங்கட்சி பிரதிநிதித்துவம் இல்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் சிந்திக்கிற பொழுதோ எங்களுக்கு இந்த மிகப்பெரிய அழுத்தம். ஒரு அம்மா சொன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னா, ரொட்டையில குல பிரச்சனை, எல்லையில மழை வைக்கிற பிரச்சனை, கல்முனையில அக்கௌண்டர் பிரச்சனை, திருக்கோயில் கல்வி நிலையத்திலிருந்து பதிமூணு பாடசாலையில பொத்துவில் வளையத்தில் இருக்க போறோம் ஒரு பிரச்சனை, பஸ் ஸ்டாண்ட் கட்ட போனா பிரச்சனை, பொத்துவில சமந்தாக்க போனா பிரச்சனை, இங்க கடை கட்ட போனா பிரச்சனை, வயல நிரப்பி யூசி மாநகராக போற ஒரு பிரச்சனை, திரு கல்முனையில ரவுண்ட் ரோட்ல சில வைக்க போனா பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகள். ஆனாலும் இவையெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லுகிற பொழுதோ தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்னமும் ஒரு பிராந்திய இயக்கமாக அம்பாறையிலும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு உறுப்பினர் இருக்கிறது, மக்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள் செய்தியை அழுத்தமாக சொல்ல முடியாத நிலைமையை நாங்கள் இருந்தோம். அந்த அடிப்படையில் மக்கள் இயக்கமாக எழுந்து நிற்பது அவசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எங்களால் இவற்றையெல்லாம் தீர்க்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையிலே இருந்து நீங்கள் இந்த இயக்கத்தை கட்டி எழுப்புற பொழுதோ மாற்றங்கள் தானாக நிகழும். ஒரு தனி மனிதனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மக்களுடைய தலைவரால் தான் அதிகாரங்களை பயன்படுத்த முடியும். அந்த மக்கள் தலைவரை உருவாக்குற பொறுப்பை உங்களிடம் இருக்கிறது. அதுக்கான சந்தர்ப்பத்தை வழங்குகிற பொறுப்போ தமிழ் மக்கள் விடுதலை கட்சிக்கும் இருக்கிறது தலைவர்கள் அடிப்படையில். அதைத்தான் நாங்கள் இன்று காரதிகளை செய்து கொண்டிருக்கிறோம், அம்பாறை மாவட்டத்தில் செய்ய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயலாற்றுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இந்த கூட்டங்கள், எழுச்சி மாநாடுகளை பார்த்து பலர் கொந்தளிப்பார்கள், கொதிப்பார்கள், சிலர் விமர்சனம் செய்வார்கள். கடந்த காலங்களிலே ஒரு தளபதி வந்தார், ஓடிவிட்டார் என்பார். அல்லது தோற்றுப்போன எழுபது வருடம் எண்பது வருடங்கள் தோற்றுப்போன கொள்கையிலே அல்லது அம்பாறை மக்கள் இந்த அளவு வீழ்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்த மாவேந்தன் போன்றவர்களும் கொதிநிலை அடைவார்கள். ஏன் சில நேரம் வேலூர் மாஸ்டரை இல்லாமல் செய்த அமைப்புகள் தலைவர்கள் கூட வேதனையிலிருந்து கொதிநிலை அடைவார்கள். பெரியவர்களுக்கு தெரியும். அவர்கள் எல்லாம் கொதிநிலை அடைந்து எங்களை கைகாட்டி ஏற்றுவது என்பது மக்களுடைய விருப்பத்திலோ இந்த மண்ணுடைய கஷ்டத்தில் என்பதற்காக அல்ல, அவர்கள் ஒதுக்கப்படுகிறோம் என்கிற மனநிலைக்காக கொதிப்பார்கள். அதை தாங்கக்கூடிய விளக்கம் கொடுக்கக்கூடிய மக்களாக, அறிவு கூர்ந்த தலைவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அந்த பணிக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நிச்சயமாக தமிழ் கொள்கைகள், நாங்கள் இன்று வழங்கிய கையேடுகள், நாளாந்த பத்திரிகைகள், நான் பேசிய சொன்ன பெயர்களை எல்லாம் யார் அந்த வேலூர் மாஸ்டர் எல்லாம் தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். வீரர்களுடைய வரலாறு என்ன, பொத்துடைய வரலாறு என்ன, கதிராம பாதயாத்திரைக்கான வரலாறு என்ன, ஏன் இங்கு கண்ணியம்மை கோயிலுடைய வரலாறு என்ன, அங்கிருக்கிற ஏடுகளுடைய வரலாறு என்ன என்பதை நான் பேசுவேன். நான் அண்மையிலே கோரக்கல் பாடசாலைக்கு இருந்தேன். எனக்கு உண்மையிலே மேல் சிரித்தது. என்னுடைய பாட்டனார் சொன்ன கதைகளை கேட்பது போல மிக முக்கியமான பல கதைகளை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு நெருக்கடியில் இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு நெருக்கடியில் இந்த மக்கள் இன்று மீண்டெழுந்திருக்கிறார்கள், இன்னமும் எவ்வளவு நம்பிக்கையோடு உறுதியோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு எங்களை போன்றவர்கள் தலைவர்கள் வந்து பணி செய்ய முடியாமல் இருக்கிறோம் என்று நான் வேதனைப்பட்டேன். அந்த மக்களுடைய குரல் நான் ஏற்கனவே சொன்ன தலைவர்களை காதிலே கேட்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. கேட்டாலும் அதை வாங்கிக் கொள்ளக்கூடிய உணர்வுபூர்வமான உணர்வு அவர்கள் இருப்பார்கள் என்றால் நிச்சயமாக சொல்ல முடியாது, அதை செய்ய மாட்டார்கள். ஆக இப்படியான நெருக்கமான உறவை கொண்டிருக்கிற நாங்கள் இந்த மக்களை மீண்டெழுவதற்கு தொடர்ந்தும் அர்ப்பணிப்போடு செயலாற்ற வேண்டும் என்று தமிழ் மக்கள் விடுதலை கட்சி விரும்பித்தான் இந்த எழுச்சி மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழர்களுக்கு உரித்தான மிக நீண்ட பொறுமையை கொண்ட இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தையும் சவால்களையும் வெற்றி பெறுவதற்கான ஒரு மாபெரும் இயக்கமாக எங்களை கட்டமைப்பதோடு எங்களுக்கே உரித்தான அதிகார பகிர்வு விடயத்திலும் நாங்கள் அதிகூடிய கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், அதிகார பகிர்வு என்றால் எல்லோரும் சொல்வார்கள், ஏன் ஈழம் பற்றி பேசுவது கூட இப்பொழுது அடக்கி வாசிக்கிறார்கள். அண்மையிலே மாகாண சபை அதிகாரத்தை அல்லது மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் என்று பேசிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவான மாகாண சபையை விக்னேஸ்வரன் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வரக்கூடாது என்று கிடப்பிலே போட்ட அதே கட்சியினர் இப்பொழுது மாகாண சபையை தனி நபர் பிரேரணையாக கொண்டு வந்து செய்வதற்கு பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு உரித்தான எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளிலே பத்து எரிந்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாநில ஆட்சி முறைமை வடக்கு கிழக்கு வந்து அப்படியே அழிந்து போக இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் வரைக்கும் நாங்கள் ஆட்சி செய்த ஒரு மாகாணத்தை இல்லாமல் செய்த பெருமைக்குரியவர்கள் மீண்டும் அதை பற்றி பேச துவங்கியிருக்கிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. உங்களுக்கு தெரியும், நான் இந்த மேடையிலே நியமனங்கள் வழங்குகிற பொழுதும் எட்டு ஒன்பது குரல்கள் காதுகளை சொன்னது, அண்ணன் என்ன மறந்தீங்களா, பிள்ளையான் என்ன மதிக்கலையா என்று கேட்டார்கள். இன்னும் ஒரு அம்மா சொன்னார், நம்மள மூணு பிள்ளை செத்து போயிட்டேன். ஏன் இதை நான் சொல்லுறேன்னு சொன்னால், எதற்காக செத்தோம், எதற்காக போராடினோம், என்ன கிடைத்திருக்கிறது? காலைல தொடங்கிட்டால் தொழிலுக்கு போகல, நான் போகல, இதால் அவன் பிள்ளையும் படிக்காமல் போனால் என்ன நிலைமை? ஆகையால் உயிர்களை கொடுத்த, உடைமைகளை இழந்த, வலியோடு வாழுகிற எங்களுக்கு தான் அதிகாரம் தேவை. வலியோடு வாழுகிற மக்கள் எங்களுக்கு உரித்தான மண்ணிலே எங்களுக்கு உரித்தான அதிகாரத்தை கேட்டு பெற்று இருப்பதை பாதுகாத்துக் கொண்டு இன்னமும் முன்னேற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் எங்களுக்கு தான் இருக்கிறது, நமக்கு தான் இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகையால் உணர்வுபூர்வமான அறிவுபூர்வமான சிந்தனையோடு நாங்கள் செயலாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் மாகாண சபையை கைப்பற்றுகிற பொழுது கூட சரியான நிர்வாக கட்டமைப்பு இருக்க வேண்டும். சிங்கள தமிழ் மக்களோடு எப்படி இணக்கப்பாட்டு அரசியலை செய்வது என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கிருக்கிற அடிப்படை வாதிகளோடு அல்லது மத தீவிரவாதிகளோடு தொடர்பில்லாத அரசியல்வாதிகளோடு எப்படி சேர்ந்து செயலாற்ற என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இப்படி பல விடயங்களிலே ஆக்கபூர்வமான அறிவுபூர்வமான சிந்தனையோடு அடுத்த முறை மாகாண ஆட்சியை கூட நாங்கள் கைப்பற்றியாக வேண்டும். இல்லையே அவசரமாக தேர்தல் நடக்கும், அவசரமாக ராஜாக்கள் வருவார்கள். இதிலே ஆட்சி முடிய ஒரு ராஜாவும் இருக்க மாட்டார், வெறுமையாக இந்த மாவட்டம் கிடக்கும். ஆனால் அதிகாரமும் வேலை திட்டமும் செயல்பாடும் மக்கள் காலடியிலே அலைவதும் தொடர்ச்சியாக சக்கரம் போல சொல்ல கொண்டே இருக்க வேண்டும். நான் சொன்னேன், இங்கிருக்கிற சவால்களுக்கு எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு, அதிகமாக விமர்சித்து, அதிகமாக கட்சிக்குள்ளே சண்டை பிடித்து முடிவிலே உறுதியான முடிவு எடுத்து அமலாக்க வேண்டும். அந்த அமலாக்கம் என்பது வரலாறுகளை ஒட்டி இருக்க வேண்டும். கல்முனையை பற்றி சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கல்முனை கொடியை கல்முனையோடு சேர்க்காமல் விட்டிருந்தார். விட மாட்டோம் என்று எங்களை மூதாதையர் உரைக்குடியாக இருந்திருந்தான். இருக்க வாய்ப்பில்லை. ஏன்? அந்த நேரம் பெட்ரோல் தோண்டி சவுதி அரேபியாவிலே காசு பெரிய புழக்கத்திலே வரவில்லை. அப்பொழுதுதான் நாலஞ்சு பேர் சவுதி என்று அறிந்த காலம். முன் யோசனை சவுதி அரேபியாவிலே எண்ணெய் வரவிருக்கிறது, எல்லா இஸ்லாமிய நாடுகளும் வளர்ச்சி அடைகிறது என்று சிந்திக்காத காலம். இலங்கையிலே கூட தமிழ் முஸ்லிம் என்கிற பிரிவினை இல்லாத காலம், இணக்கப்பாடாக இருந்தார்கள். இன்று தமிழ் கல்முனை என்பது தமிழர்களுடைய பாரம்பரியம் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். ஆனாலும் கல்முனை வடக்கு என்கிற நிலைமை வந்திருக்கிறது. அதற்கு பின்னர் எத்தனையோ பிரிவுகள் வந்திருக்கிறது. நல்லா தேவநாயகமையா அவர்கள் ஆரம்பித்த விடயம் அப்படியே முடிக்கப்படாமல் கிடப்பிலே கிடக்கிறது. இப்பொழுதோ இதை நாங்கள் அதிகமாக பேசி ஆர்ப்பாட்டம் செய்து அடுத்த முறை கலிசம்பி பார்லிமெண்ட் செல்வதற்கு உதவி செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு தேவை முஸ்லிம்களும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இருந்து பேச வேண்டும். பேசியிருக்கிறார்கள். நாளைக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமுதலிங்கம் ஐயாவும் அஸ்ரப் அவர்களும் அதில் எடுத்த தீர்வு என்ன?
ஏன் அதை பற்றி முஸ்லீம் காங்கிரஸ் பேச முடியாது? பாருங்க ஐயா, கதைப்போம் என்றவன் அரசியலுக்காக மாத்திரம் பேசாமல், அல்லது ஜனாதிபதி தேர்தல் வருவதற்காக பேசாமல், முதலமைச்சர் அவர்களுக்கு பேசாமல் உண்மையை பேசி அதை தீர்த்து வைத்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய. அதை நாங்கள் செய்வோம். செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு வந்திருக்கிறது. அதை நீங்கள் நம்புங்கள். ஏனென்றால் ஏனையா அவடத்தை வரல ஆர்ப்பாட்டத்துக்கு உண்ணாவிரதம் சிலர் கேட்கிறாங்க. அதுதான் நான் சொன்ன பதில். நாங்க அவங்களுக்கு சட்டம் போட்டு பேசி, கூச்சலடிச்சு பேசி, மார்பு தட்டி பேசி, அல்லது வெட்டுவோம் குத்துவோம் என்று பேசி திட்ட திலகம் வருவதால் ஒன்றும் நடக்க போவது கிடையாது. இன்னும் இழப்பு தான் வரும், அல்லது நம்பிக்கையினம் தான் வரும். நம்பிக்கையினங்களை உருவாக்கி மிச்சம் சொச்சமாக இருக்கிற மக்களையும் இன்னமும் வெளிநாடுகளுக்கும் வேறு ஊர்களுக்கும் அலைய விடுவது நம்ம நோக்கம் அல்ல. ஆணைத்தரமாக, அறிவுபூர்வமாக, சட்டப்படி, ஜனநாயகப்படி அடித்து பேசி தீர்வுகளை காணக்கூட காணக்கூடிய சூழலை உருவாக்குவதுதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கடமை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் நம்புகிறேன். இவற்றையெல்லாம் சிறப்பாக நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று பல நிர்வாக பிரச்சனை சொல்லலாம். சுகாதாரத்துறையே மிகப்பெரிய பிரச்சனை கிராமப்புறங்கள் இருக்கிறது. சொற்கள் முறை என்பது மிக நீண்ட காலத்திலே பழைய ஒரு கிராமம். அந்த வைத்தியசாலை மூணு நிலையில் இருக்கிறது. எத்தனையோ பாடசாலைகள், பண்ணை பாடசாலை, தலைமைத்த வேண்டிய பாடசாலைகள் இன்னும் அப்படியே கிடக்கிறது. அதே போன்று பொதுவான இளைஞர்கள் பயிற்சி நிலையங்கள் இன்னும் எங்களுடைய பகுதியில் நடத்தப்படாமல் அப்படியே இருக்கிறது. அதை விட இவற்றையெல்லாம் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய இளைஞர்கள் சிந்தனை ஆற்றல் குறைந்து வேலைகளுக்காக தேடி அலைந்து இறுதியிலே எங்களை சிலர் சொன்னார்கள், மனமுடைந்து மது போதையை அதிகம் அருந்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல சமூக பொருளாதார அரசியல் பிரச்சனை மலிந்து கிடக்கிற நேரத்திலே ஒரு அரசியல் இயக்கத்துடைய கடமை உணர்வு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆக நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது ஆட்சி அதிகாரம் மக்கள் பலம், அதிகாரத்திலிருந்து மக்கள் பணியாற்றுவதுதான். அதற்கு பொதுப்பணிக்காக உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கிறேன். எதிர்காலத்தை பற்றி எங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் அழியாத உறுதியான பொருளாதாரத்திலே பலவீனமில்லாத எங்களாலும் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று தீர்மானிக்கிற சமூகமாக மாறுவதற்கு நாங்கள் அரசியல் செய்தியாக வேண்டும். அல்லது அவர்களை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டு கொட்டாய் விட்டிருப்பதால் எந்த விதமான மாற்றம் நிகழப்போவது கிடையாது. இந்த தொகையிலே என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக திட்டமிட்டு சரியாக கணக்கு பண்ணினால் அம்பாறையுடைய ஆட்சி அதிகாரம் ஒரு லட்சம் வாக்கு வைத்திருக்கிற எமது தமிழ் மக்களை காலிலே வந்துவிடும். அந்த வாய்ப்பை உருவாக்கலாம், உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதற்கு எல்லோரையும் அணி திரட்ட வேண்டும். ஆளே தலைமாறி பேச வேண்டும், அல்லது குறுக்கு புத்தியோடு வீராப்பாக பேச்சோடு கலைக்க வேண்டும், அவருடைய முடிவை கேட்க வேண்டும். ஏனென்றால் ஐந்து வாக்கும் ஆறு வாக்கும் சில நேரங்களில் அவசியமாக இருக்கிறது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தை உருவாக்குவதற்கு எவ்வளவு அர்ப்பணிப்பு தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அந்த அர்ப்பணிப்பு இல்லாமல், திட்டமிடல் இல்லாமல் நாங்கள் தனித்தனி கிராமங்களாக விரும்பியோ விரும்பாமலோ எங்களுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடு, யுத்தம் அல்லது பொருளாதார பலவீனம் காரணமாக எங்களுடைய சமூகம் பலவீனப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த பலவீனத்திற்குள்ளேயும் இயல்பாக ஒரு எழுச்சி தோன்றி ஆங்காங்கே அப்படியே கிடக்கிறது. அந்த எழுச்சியை ஒருங்கிணைப்பதுதான் எமது பணியாக இருக்க வேண்டும். எமது பணியும் கூட அதுதான். அந்த பணியை நீங்கள் செவ்வனே செய்து தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பணிக்காகத்தான் நாங்கள் வந்து இங்கு பல விடயங்களை பேசியிருக்கிறோம். முக்கியமாக எங்களுடைய கையேடுகளை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அதிலே இருக்கிற விடயங்களை புரிந்து கொள்ளுங்கள். உணர்வு ரீதியான விடயங்களை மாத்திரம் புரிந்து கொள்ளாமல் விட வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய இன்று அந்த அவற்றையெல்லாம் கற்று அறிந்து அந்த வழிகளிலிருந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். அதன் காரணமாக தான் சொல்கிறேன், அந்த நேரத்திலே வந்த வரலாறுகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே வருகிற வசனத்தை கூட உணவுபூர்வமாக பார்க்காமல் படிப்பினையோடு பாருங்கள். அந்த படிப்பினைகள் ஊடாகத்தான் எதிர்காலத்தை நாங்கள் சரியாக திட்டமிட முடியும். எதிர்கால பாய்ச்சலை சரியாக அடியெடுத்து வைக்க முடியும். அந்த அடியெடுப்பு தான் அழிவில்லாத மக்கள் கூட்டத்தையும் நீண்ட தொன்மையான வரலாற்றை மீட்டெடுப்பதற்குமான ஒரு சக்தியான அறிவுபூர்வமான இயக்கத்தை உருவாக்குமே ஒழிய உணர்ச்சி வசப்படுகிற விஷயங்கள் அல்ல. ஆக மொத்தத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை ஒரு பலமான இயக்கமாக மாற்றி பிராந்தியத்தில் அசைக்க முடியாத சக்தியாக எல்லோருக்கும் பொதுப்பணி ஆற்றுகிற ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டிய பணிதான் இன்று உங்களுடைய கைகளில் தரப்பட்டிருக்கிறது. அந்த பணியை நான் சொன்னவற்றை கேட்டு சரியாக இயங்குங்கள். அதற்கான சரியானவர்களை காரியாலயத்திலும் கிராமத்திலும் மாவட்டத்திலும் தேர்ந்தெடுப்பது கூட உங்களுடைய பணி. முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.